Hello friends, welcome to V J S works. இன்றைக்கி ஈஸியாக ஒரு டிஃபன் செய்யலாங்க, ரவை பணியாரம். மாவு இல்லாத டைமில் இது சீக்கிரமாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி பசங்களுக்கு டிஃபனுக்கு கொடுத்துடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப்பு ரவை, ஒரு நூறு கிராம் அளவு ஒரு சின்ன டம்ளரில் எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து புளிக்காத, ரொம்ப புளிக்காத தயிர் தயிர் வந்து கட்டி தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து கல கலந்துக்கணும். ரொம்ப தண்ணி பதமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்புறமா சுடுறப்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். அதனால் ஊறுற அளவு கொஞ்சம் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு ஊற்றுனா சரியாக இருக்கும். இதுக்கு சின்ன டம்ளரில் ரவை, எந்த டம்ளரில் ரவை எடுத்தோமோ அந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அந்த தயிர், உப்பு, அந்த அரிசி மாவு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்கணும். அது ஊறிட்டுருக்கட்டும். அந்த டைமில் வந்து ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். கூடவே வந்து சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இது நல்லா செவக்க பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் வந்து இஞ்சியை வந்து பொடியாக க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே வந்து பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு பாதி அளவு வெங்காயம் வதங்கினா கூட போதும், ரொம்ப ச செவக்க வத வதக்க வேண்டியதில்லை. இது ரொம்ப ஈஸியான டிஃபனு, சீக்கிரமாக செய்யலாம். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். விஜய் சுக்ஸ் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அது ஊறிடுச்சு, ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ வந்து வதக்கி வச்ச வெங்காயம் தாளிப்பை கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கண்டிப்பாக ஊறினப்புறம் ரவை வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் சுட போகிறீங்கன்னா உடனே வந்து சுடுறப்போ சுடுற டைமில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஆப்ப சோடா இல்லை பேக்கிங் பவுடர் இது இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ரவை ரவை வந்து சுடுற டைமில் நம்ம வந்து ரவை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக முருகலாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக கடைசி டைமில் சுடுற டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வந்து ரவையை சேர்த்துக்கலாம்.
இதே மாதிரி தோசையாகவும் ஊற்றிக்கலாம், பணியாரமாகவும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இந்த தாளிப்பு கரண்டி இருக்குல்ல, அதனால் பெரிய சைஸாக நமக்கு வந்து பணியாரம் வேணுங்கிறதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் நான் இப்போ சுடுறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு பெரிய கர பெரிய கரண்டி அளவு அந்த மாவை ஊற்றிட்டு மூடி வச்சு அடுப்பை சிம்மு பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு பொறுமையாக மெதுவாக நம்ம வேக வச்சா டிஃப்ரெண்ட்டு டே டிஃப்ரெண்ட்டு சைஸில் பசங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த கரண்டியில் நான் வந்து இப்போ வந்து பணியாரம் சுடுறேன். இதே நம்ம தோசையாகவும் ஊற்றலாம், இல்லை பணியார குழியிலையும் செய்யலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா நான் ரெண்டு மூணு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வந்து பொறுமையாக வேக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில் வந்ததுங்க இது. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒன்று எடுத்துகிட்டு இப்போ அடுத்ததும் அதே மாதிரி மூடி போட்டு சிம்மில் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இது வந்து இந்த லாஸ்ட்டில் Rava ஒரு டீஸ்பூன் சேர்த்ததுனால ரொம்ப முருகலாக சூப்பராக வந்துருக்கு. பாருங்கள், கிறிஸ்பியாக உள்ளேயே நல்லா வெந்துருச்சு. தேங்காய் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.